மீனராசிக்காரர்களை எடுத்துக்கொள்வோம். சார், கும்பராசிக்காரங்கெல்லாம் இப்போ தப்பிச்சிட்டாங்க சார், ஏன்னா அவங்களுக்கு ஜென்ம சனி விட்டுருச்சு. இப்போ நாங்கள் தான் மீனராசி, எங்களுக்குள்ளே தான் சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, எங்களுக்குத்தான் பிரச்சனை அப்படின்னு நிறையா மீனராசிக்காரர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவ்வாறு இல்லை. நிறைய சனியில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய செலவு விரயம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டது. இப்போது 12ஆம் இடத்துக்கு ராகு போய்விட்டார். அப்போ 12ஆம் இடத்துல ராகு போனால் அவர் விரயத்தை கொடுப்பாரானா அவர் இயல்பாக கொடுக்கக்கூடிய இவர் வந்து 7ஆம் வீட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் ப்ளஸ் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் புதன். அப்போ 4 கேந்திர ஸ்தானங்களும் இணைவு பெறுகிறது. இது ஒரு விபரீதமான யோகங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு பார்வை பலம். மீனராசிக்காரர்களை எடுத்துக்கொள்வோம். சார், கும்பராசிக்காரங்கெல்லாம் இப்போ தப்பிச்சிட்டாங்க சார், ஏன்னா அவங்களுக்கு ஜென்ம சனி விட்டுருச்சு. இப்போ நாங்கள் தான் மீனராசி, எங்களுக்குள்ளே தான் சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, எங்களுக்குத்தான் பிரச்சனை அப்படின்னு நிறையா மீனராசிக்காரர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவ்வாறு இல்லை என்பதை இந்த பதிவின் முடிவில் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இப்போது உங்கள் ராசிக்குள்ளே தான் சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவர் ஃபஸ்ட்டு எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் அவர் இருக்கிறார். நட்சத்திராதிபதி குரு. அப்போ உங்கள் ராசியாதிபதி தான் அந்த நட்சத்திரத்துக்கும் அதிபதி. அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே வந்த பிறகுதான் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பார். அதனால் இப்போது ஜென்ம சனி அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த ஜென்ம சனிங்கிறது உங்களுக்கு ஒரு -20% எடுத்துக்கிட்டால், இது நாள் வரை ஜென்மத்தில் இருந்த ராகு இப்போ வெளியில் போயிட்டார். இப்போ ராகு உங்கள்கிட்ட உங்கள் ராசியில் இருந்தபோது உங்களை எந்த அளவுக்கு பிடிச்சி ஆட்டி படைச்சார், அதாவது எந்த அளவுக்கு அவர் துவம்சம் பண்ணினார், எந்த அளவுக்கு உங்கள் தலை மேல் ஏறி உங்களை மிதித்தார், எவ்வளவு இடங்களில் உங்களை நசுக்கினார், எவ்வளவு இடங்களில் நீங்கள் தோல்வி அவமானம் இதெல்லாம் சந்தித்தீர்கள். இனி அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. விரய சனியில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய செலவு விரயம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டது. இப்போது 12ஆம் இடத்துக்கு ராகு போய்விட்டார். அப்போ 12ஆம் இடத்துல ராகு போனால் அவர் விரயத்தை கொடுப்பாரானா அவர் இயல்பாக கொடுக்கக்கூடியவர் தான். ஆனால் இப்பொழுது அவர் குருவின் பார்வையில் இருப்பதனால் கண்டிப்பாக அவரது விரயம் என்பது உங்களுக்கு கட்டுப்படும். மாறாக வெளிநாட்டு தொடர்பு, அயல்நாட்டு தொடர்பெல்லாம் உங்களுக்கு லாபத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும்.
ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்த கேது ராசிக்கு 7ஆம் இடத்தை விட்டு வெளியே 6ஆம் இடத்தில் வந்து அமர்ந்ததும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 7ஆம் இடம்ங்கிறது கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், வியாபார கூட்டாளிகளின் ஒற்றுமை, இதிலெல்லாம் இவர்களுக்கு தொடர்ச்சியாக விரிசல் அப்படிங்கிறதும் பிரச்சனை அப்படிங்கிறதும் இது நாள் வரை கண்டிப்பாக இருந்தது. இனிமே இவர்கள் இந்தந்த விஷயங்களில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்க முடியும். மாதாந்திர கிரகங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல கவனமாக இந்த பதிவை நீங்கள் கேளுங்கள். ராசிக்கு அதிபதி குரு, இவர்தான் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்துக்கும் அதிபதியாக வர்றது. இவர் 7ஆம் வீட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் ப்ளஸ் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் புதன். அப்போ 4 கேந்திர ஸ்தானங்களும் இணைவு பெறுகிறது. இது ஒரு விபரீதமான யோகம். இந்த கூட்டணியானது 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. இதனால் சுகஸ்தானம், களத்திரஸ்தானம், ஜீவனஸ்தானம் பலம் பெறுவது மட்டுமல்லாமல் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு இங்கு 8ஆம் வீட்டை பார்ப்பதனால் தோல்விகள், அவமானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு போன்ற விஷயங்களுக்கு ஒரு தீர்வு வருவது மட்டுமல்லாமல் இதே குரு பகவான் 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தையும் பார்ப்பதனால் உங்களது விரயம், செலவு, அவமானம் போன்ற விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுகிறது. இவர்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு பார்வை பலம். 2ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதே உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே ப்ளஸ் பாயிண்ட்டு தான் சார். என்னன்னா 2ஆம் வீடு குறிக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் கொடுத்த வாக்கை இனிமே காப்பாற்ற முடியும் அப்படின்னா இது நாள் வரை காப்பாற்ற முடியவில்லைங்கிறது நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். 2ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய பணம் உங்களை தேடி வரும். இப்போ சூரியன் 3ஆம் வீடுங்கிறது 6ஆம் அதிபதி 3ஆம் வீட்டில் உபஜயஸ்தானத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக மேலும் மேலும் வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் 4ஆம் வீட்டுக்கு போனாலும் கூட அது சிவராஜ யோகமாக வருகிறது. அதையும் தவிர உங்களது ராசியாதிபதி குருவுக்கு சூரியன் என்பவர் நட்பு கிரகம். இந்த கூட்டணியானது 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தை ஜீவனத்தை பார்ப்பதனால் ஜீவனம் 3 கிரகங்கள் மூலம் பலம் பெறுகிறது.
இவர்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளானட்னா ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் என்பவர் இது நாள் வரை ஐந்தாம் வீட்டில் நீசம் அடைந்திருந்தார். அப்போது உங்களுக்கு குடும்பம், பாக்கியம் இது ரெண்டுமே அண்டர் டெபிலிட்டேஷன், அதாவது நீசத்தில் இருந்தது. இப்போ அந்த செவ்வாய் என்பவர் கடகத்தை விட்டு சிம்ம ராசி மண்டலத்துக்கு 8ஆம் தேதி, ஜூன் 8ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்போது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தனியாக பார்த்தா நல்லது தான் செய்யும். அதே ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தனியாக பார்த்தால் நன்றாக நல்லது தான் செய்யும். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் பொழுது செவ்வாயின் வீரியம், பராக்கிரமம், போர்க்குணம், படை வீரனாகக்கூடிய அமைப்பு, ஆற்றல், ஒரு படை தளபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த வேகம், பராக்கிரமம் கேதுவால் கொஞ்சம் குறையும். குறைஞ்சா பரவாயில்ல, குறைஞ்சிட்டு போகுது. அஞ்சாம் வீட்டில் அது நீசமாகி மைனஸில் இருந்ததுக்கு, ஜீரோவில் இருந்ததுக்கு 100க்கு 100 மார்க் வரலனாலும் நமக்கு ஒரு 70 மார்க் வருது. இப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் சும்மா இல்லையே, ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனது சொந்த வீட்டை நாலாம் பார்வையாக பார்க்குது. இப்போ செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்குதா? குரு சொந்த வீட்டை பார்க்குதா? புதன் சொந்த வீட்டில் இருக்குதா? சுக்கிரன் சொந்த வீட்டை பார்க்கிறதா? 1, 4, 7, 10 அதிபதிகள் ஒன்றாக கூடுகிறதா? குருவும் சூரியனும் கூடி சிவராஜ யோகமாக மாறுகிறதா? ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் மாதம் முழுவதும் சுபபலன் பெறுகிறதா? அப்போ அந்த சனி அப்படிங்கிற அந்த ஒருத்தரை தவிர மித்த அனைத்து விஷயங்களும் மீனராசிக்கு அனுகூலமாக வருகிறது. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை கூட குரு பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புல உங்களுக்கு அனுகூலம், ப்ராஃபிட்டு, திரும்பவும் back to square one, back to good position வருது. ராசியில் இருக்கக்கூடிய சனி நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா, டிலே, பை மிஸ்டேக் நான் இதை பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், நானே இந்த விஷயத்தை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு டிலே பண்ண வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மீனராசிக்கு ராசி என்பது தலைமண்டலத்தை குறிக்கிறது. ஆறாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் எட்டாம் பார்வையாக ராசியை பார்ப்பதனால் தலையில் அடிபடாமல் பார்த்துக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டுட்டு போகலாம். அதை மட்டும் கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இதையும் தவிர ஏதாவது இந்த ரொம்ப கூலிங்காக சாப்பிட்றது, ரொம்ப நேரம் லைட்டில் ஓவர் லைட்டில் இருக்கிறது, இதனால் கண்ணுக்கு பிரச்சனையாகிறது, இரவு நேரங்களில் ரொம்ப யோசிக்கிறது, ஒரு கண்ணில் ஏதாவது ஒரு சின்ன டஸ்ட்டு ஒரு பிரச்சனைன்னா அதை கசக்கி கசக்கியே பெருசாக்காமல் முதல்ல போய் டாக்டரை பார்க்குறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் முதல்ல போய் மருத்துவரை பார்த்துட்டிங்கன்னா சரியாயிடும். இதுக்கு பரிகாரம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சோளிங்கர் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோயில், நரசிம்மர், இந்த மாதிரி சனிக்கிழமைகளில் சைவ உணவு இருப்பது, நரசிம்மர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு அபிவிருத்தியான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்களது ஜீவனமும் லாபமும் பாக்கியமும் தனஸ்தானமும் பலம் பெறுகிறது. ஏழரை சனி நான் எதுவும் செய்ய மாட்டேன், அதில் ஜென்ம சனி, நடக்கிறது நடக்கட்டும், சித்தன் போக்கு சிவன் போக்கில் தான் நான் வாழ்வேன் என்பது போல் இல்லாமல் தொடர்ச்சியாக முயற்சிகள் செய்வது உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும், இந்த காட்ஸ் சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு அன்னதானம், புக்ஸு வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி தானங்கள் செய்வது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசிக்காரர்கள் ஜெயிப்பதற்கு நிறைய விஷயங்கள், பரிகாரங்கள் நாம் சொல்லியிருக்கிறோம். இதனை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்து கொண்டு மேலும் மேலும் வெற்றியை ருசிக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியின் மைய நோக்கம். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.